மனம் திரும்புவோருக்கு மனம் மாறுகின்றார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மனம் திரும்புவோருக்கு மனம் மாறுகிறார். யார் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வருகிறார்களோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை குறித்து கொடுக்காதபடி அவர் மனம் மாறுகிற தெய்வமாயிருக்கிறார். இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளிடம் ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர். திரும்பி வருகின்ற போது அவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? அவர்களுக்கு அருள் நிறைந்தவராயிருக்கிறார், இரக்கம் மிக்கவராயிருக்கிறார், நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார், பேரன்பு மிக்கவராயிருக்கிறார், செய்ய கருதிய தீமை குறித்து மனம் மாறுகிறவராயிருக்கிறார். ஆகவே தான் தவக்காலத்தை இந்த நாட்களிலே சாம்பல் புதன் என்ற நிலையிலிருந்து நாம் தொடங்குகிறோம் பிரியமானவர்களே. எதற்கு? ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு, அவருடைய பொறுமையை பெறுவதற்கு, அவர் அன்பை பெறுவதற்கு, அவர் அருளை பெறுவதற்கு, அவருடைய பேரன்பை பெறுவதற்கு, அவருடைய மன்னிப்பை பெறுவதற்கு, நாம் செய்த பாவத்திலிருந்தும் தண்டனை அடையாதபடி இரக்கத்தை பெற்று பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு, பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்வதற்கு, இறந்த வாழ்வு உயிர்ப்பிக்கப்படுவதற்கு, கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாய் மாற்றப்படுவதற்கு திருவையானது நமக்கு ஒப்பு உருவாக்கி கொடுத்த இந்த நாட்களை நாம், இந்த தவ நாட்களை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இப்படி மனம் திரும்புகிற வாழ்வு உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால் நமக்கு செய்ய கருதிய தண்டனையை குறித்து அவர் மனம் மாறுகிறவராயிருப்பார். மனம் மாறுவோம், கடவுள் மனதை மாற்றுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.